வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Viyana வந்து பாரு கிட்ட நீங்கள் சொன்னது தப்பு தான், ஆனால் இது அவங்களும் சொல்லியிருக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ விஜய் பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா நடிப்பு கிறுக்கன் அப்படின்ற மாதிரி லைக் பிரவீன் ராஜா வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயம் நீங்கள் சொன்னது ரைட்டுன்னு நான் சொல்லலை, பட் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்கல்ல, நடிப்பு கிறுக்கன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆகுது அப்படின்றப்ப அவங்க வந்து இப்போ இவர் யார் இப்போ திவாகரண்ணனை வந்து இந்த மாதிரி கிண்டல் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சிரிச்சிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ ஒரு விஷயம் வந்து அவங்களுக்குன்னு நடக்கும்போது மட்டும் வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்களா, அது மற்றவங்களுக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு ஏன் அவங்க வந்து புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி Viyana வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செட் ஆஃப் பீப்புளை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். டார்கெட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குன்னு நடக்கும்போது மட்டும் அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க, பட் அதே வந்து மற்றவங்களுக்கு நடந்தால் வந்து ஏன் சிரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாம் கரெக்டு தான். லைக் துஷாரும் சரி, அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னே துஷார் வந்து கண்டுக்கல. ஏன்னா உடனே வந்து துஷார் அவனுக்கு மெச்சூரிட்டி இல்லை, அவன் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. பட் இப்போ வந்து அதுவே வந்து திவாகருக்கு வந்து இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து எப்படி இதை சொல்லலாம் அப்படின்றத வந்து Viyana வந்து சொல்கிறாங்க. ஸோ வியானாவோட பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, யார் சொன்னாலுமே அது தப்பு தான், அது மற்றவங்கள ஹர்ட் ஆகும் அப்படின்றத வந்து அவங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. அவங்களுக்குன்னு வரும்போது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பெரிய இஷ்யூவாக வந்து நினைக்கிறாங்க அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை கேட்ட பாரு வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் அவங்க அப்படி தான், ஸோ அவங்களுக்குன்னு வரும்போது மட்டும் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க, ஆனால் மற்றவங்களுக்கு வந்து அது வந்து வந்தால் அது வந்து பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்றத வந்து பாரு வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணுறாங்க. லைக் வினோத் வந்து ஏன் உன்னை இப்படி வந்து சொன்னாங்க, லைக் நீ வந்து லீக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து இது பண்ண அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்றதுக்கு, இல்லை இல்லை நான் வந்து சைடில் வந்து சுபிக்ஷா கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரண்டியில் இருந்ததை டேஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த கரண்டியில் வேஸ்ட்டாக இருக்கிறத எடுத்து நான் லீக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தொட்டேன். அதை வந்து அவர் பார்க்கவே இல்லை, அவர் பாட்டுக்கு ஏதோ கதை சொல்லிட்டு இருந்தார் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய லைக் கான்ட்ரடிக்ஷன் போயிட்டுருக்கு. லைக் நிறைய முரண்பாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் அண்ட் then between groups வந்து இருக்குது. அதை வந்து வேறு வேறு செட் ஆஃப் பீப்புள் கிட்ட வந்து இப்போ ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வேறு என்னென்ன விஷயங்கள் வெடிக்குது இந்த வாரம் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.